என்ன?
எங்க அப்பாக்கு இதயம் மாத்தணும், ஹெல்ப் பண்ணுங்க அண்ணா.
உங்க அப்பாவுக்கு நான் உதவி பண்றேன். ஆ, நான் வந்துருவாங்க பெட்டியை தூக்கின்னு.
என்னை மன்னிச்சிடுங்க அண்ணா.
என்னாச்சு குட்டி?
அவங்க எனக்கு திட்டுறாங்க.
உன் சொத்துல பாதி கேட்கலையா அவன்? ஆ, அவன் அப்பாவுக்கு வருத்தம் பண்ண உன்கிட்ட உதவிதான் அவன் கேட்டான்.
இதே மாத்திரால கொண்டாங்கடா, காசு போடுறேன். யாரடா ஏமாத்திரியல்? எங்களை பார்த்தா கேனன் மாதிரி இருக்கா உங்களுக்கு?
அப்படித்தான்டா சொல்லுவீர்கள். அந்த பொடியன் நிலைமையிலிருந்து அவங்களுக்கு வழங்குண்டா. அந்த பையன் அப்பாவுக்கு இருதயம் பழுதாகிட்டுறா. அந்த அப்பாவுக்கு இதயம் மாத்தணும்னு அதை புரிஞ்சுக்கிட்டு வெயிலும் மழையும் பார்க்காம இந்த பையன் அந்த பெட்டியை தூக்கின்னு ஊர் ஊர் அலையிறான்டா. டேய், பணம் இருக்கிறவங்க உடனே காசை போட்டு பணத்தை போட்டு செஞ்சிருவாங்கடா இதயத்தை. பணம் இல்லைன்னு தானடா உங்களெல்லாம் தேடி வராங்க. நீங்களே இப்படி சொன்னா அந்த பையன் ஃபேமிலி குடும்பமெல்லாம் எங்கடா போவாங்க? அப்பா காப்பாற்ற மாட்டோமாண்டு ஏங்குற ஒரு ஜீவன்டா அது. உங்களுக்கு ஒரு நாளும் புரியாதுடா ஏழைங்க கஷ்டம்.
வாங்கண்ணா போ.
வா தம்பி.